பாரத பிரதமர் மோடி அவர்கள் பங்கேற்கக்கூடிய தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் ஒன்று நடந்து முடிந்திருக்கிறது. அப்படி நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் மோடி அவர்கள் பேசுகிற நேரத்தில் ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அமைந்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திமுக கழகத்தின் சார்பில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கூட்டணியை பார்த்து சந்தர்ப்பவாத கூட்டணி என்று சொல்லியிருக்கிறார். சந்தர்ப்பவாதம் என்று சொல்லுகிறீர்களே, நான் கேட்கிறேன், இன்றைக்கு நீங்கள் கூட்டணி அமைத்திருக்கிறீர்களே, அது எந்த தலைப்பிலே நாங்கள் அழைப்பது? குட்கா ஊழல் இருக்கிறது, சிபிஐயில உன்னுடைய விவகாரங்கள் எங்கள் கையிலே சிக்கியிருக்கிறது, இன்கம் டாக்ஸ், ஐடி, வருமான வரித்துறை, அந்த வருமான வரித்துறையின் மூலமாக பல ரகசியங்கள் எங்கள் கையிலே சிக்கியிருக்கிறது, அமலாக்கத்துறையின் மூலமாக பல ஊழல்கள் எங்கள் கையில அகப்பட்டிருக்கிறது, பல்வேறு வழக்குகள், கொடநாடு விவகாரம் இருக்கிறது. ஆகவே இவைகளையெல்லாம் வைத்து மிரட்டி அச்சுறுத்தி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவோடு கூட்டணி வைத்திருக்கிறீர்களே, இது எந்த அடிப்படையில் அமைந்திருக்கக்கூடிய கூட்டணி என்பதை பிரதமர் மோடி அவர்கள் தான் விளக்கிட வேண்டும் என்று நான் இந்த கூட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஆக மிரட்டி அச்சுறுத்தி அமைந்திருக்கக்கூடிய கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணியா, நாடு முன்னேற வேண்டும் என்ற உணர்வோடு எங்கள் தலைமையில் அமைந்திருக்கக்கூடிய கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணியா என்கிற அந்த கேள்வியைத்தான் நான் இந்த மேடைகளில் நின்று மோடி அவர்களை பார்த்து கேட்க விரும்புகிறேன். ஆக அவர் ஆட்சிக்கு வந்துவிட்டால் இந்தியாவுக்கு வளர்ச்சி வந்துவிடும் என்று ஓபிஎஸ் பேசுகிறார் என்றால், அத்தோடு அவர் நிறுத்தல, இன்னொன்றையும் சொல்லியிருக்கிறார். இதுதான் மிக மிக ஆச்சரியமான விஷயம். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் பிஜேபியோடு தான் கூட்டணி வைத்திருப்பார். அந்த புழுகு ஆகாச புழுகு என்று சொல்லுவார்களே, நான் கேட்கிறேன், கடந்த முறை நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் அன்றைக்கு மக்களிடத்தில் எடுத்து வைத்த பிரச்சாரம் என்ன? மோடியா லேடியா? பிரச்சாரம் நடக்கலையா? ஆக அடுத்து வர இருக்கக்கூடிய பிரதமர் மோடியா அல்லது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்கக்கூடிய லேடியா, ஜெயலலிதா என்கிற லேடியா என்ற கேள்வியை வைத்துத்தானே பிரச்சாரம் நடந்தது. இதே மோடி அவர்கள் எத்தனை முறை ஜெயலலிதா அவர்களை சந்திக்க முயற்சித்தார், கூட்டு வைக்க ஏற்றுக்கொண்டாரா? எத்தனை தூதுவர்கள் போயஸ் தோட்டத்திற்கு மோடி அவர்கள் அனுப்பி வைத்தார்கள்? ஆக கூட்டணிக்கு ஒப்புக்கொண்டாரா? முடியவே முடியாது என்று திட்டவட்டமாக மறுத்தவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு சந்தர்ப்பவாதமாக, ஒரு அச்சத்தின் காரணமாக அஞ்சி நடுங்கி பிஜேபியுடன் கூட்டணியை வைத்துக் கொண்டதற்கு மக்களிடத்தில் ஒரு தவறான கருத்தை எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, இதை தமிழ்நாட்டு மக்கள் மறந்து விடுவார்களா? இதே முதலமைச்சர் இபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் என்ன பேசுகிறார் என்று கேட்டால், விலைவாசி உயராமல் பிரதமர் மோடி அவர்கள் இதுவரையிலே பார்த்துக் கொண்டிருக்கிறார். விலைவாசி உயராமல் மோடி பார்த்துக் கொண்டிருக்கிறாராம். வேற ஒன்று வேண்டாம், எங்காவது ஒரு கிராமத்திற்கு இதே முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வரட்டும், நானும் வருகிறேன். உங்கள் தொகுதியில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு கிராமத்தை சொல்லுங்கள், தேதி குறியிடுங்கள், நேரத்தை சொல்லுங்கள், நான் வர தயார். யாராவது விலைவாசி குறைந்து போயிருக்கிறது என்று சொல்லட்டும், நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். நான் இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த பிரச்சார கூட்டத்தினுடைய நேரடி ஒளிபரப்ப தொலைக்காட்சியிலே பார்த்துவிட்டு இந்த மேடைக்கு வந்திருக்கிறேன். ஏன்னா பொத்தாம் பொதுவா நான் பேச மாட்டேன், வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட மாட்டேன், ஆதாரம் இல்லாமல் பேசிட மாட்டேன். காரணம், நான் தலைவர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடியவன். சட்டம் ஒழுங்கு கெட்டுவில்லை, சிறப்பாக இருக்கிறது, கெட்டு போகல என்று வாய்க்கூசாமல் முதலமைச்சர் பேசுகிறாரே கேட்கிறேன். குட்கா விவகாரம் என்ன? வெட்கல்ல சிபிஐ விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. யார? உங்கள் அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களை எத்தனை முறை சிபிஐ அழைத்து விசாரணை நடத்தியிருக்கு? அவருடைய வீட்டில் சோதனை நடத்தலையா? இதை விட வெட்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய காவல்துறையினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய திரு ராஜேந்திரன் அவர்கள், டிஜிபி, அவர் மீது வழக்கு இல்லையா? என்ன வழக்கு? பொய் வழக்கு அல்ல, குட்கா வழக்கு. விசாரித்துக் கொண்டிருப்பது மத்திய அரசுக்கு கட்டுப்பட்ட இருக்கக்கூடிய சிபிஐ. ஆகவே இதையெல்லாம் மூடி மறைத்து இன்றைக்கு பிரச்சார கூட்டத்தில் வந்து பேசிவிட்டு போகிறார்கள். திடீரென்று பிரதமர் அறிவித்தது ஆறாயிரம் ரூபாய் மூன்று தவணைகளாக வழங்கப்படும் என்று அறிவித்தார்கள். மாநிலத்தில், தமிழ்நாட்டில் இரண்டாயிரம் ரூபாய் இருப்பதை கூட திராவிட முன்னேற்ற கழகம் தடுக்கிறது என்று ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு இன்றைய கூட்டத்தில் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். தடுக்கல, முறையாக வழங்குங்கள். அதுல அறுபது லட்சம் பேர் அந்த வறுமை கோட்டிற்கு கீழே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு கணக்கு தந்திருக்கிறார்கள். ஆக அஞ்சு வருஷம் ஏன் பத்து வருஷமா நீங்க ஆட்சியில் இருக்கிறீங்க, வறுமை கோட்டிற்கு கீழே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த எண்ணிக்கை குறைந்திருக்கா? உயர்ந்து கொண்டே போய் கொண்டிருக்கிறது. அதை கட்டுப்படுத்துவதற்கு துப்பு இல்ல, திராணி இல்ல, தெம்பு இல்ல, யோகியதை இல்ல, அருகதை இல்ல. தடுக்கிற முயற்சியில திமுக ஈடுபடுகிறதா? தடுக்கிற முயற்சியில முறையாக தாருங்கள். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிரச்சாரத்திற்காக வந்த மோடி அவர்கள் இப்போது அடிக்கடி தமிழ்நாட்டிற்கு வருகிறார் என்று சொன்னால் தேர்தல் தேர்தல் சீசனுக்கு மட்டுமே வருகிற சீன் காமிச்சிட்டு இருக்கிறார் இப்போ. ஆக சீன் காட்டுகிற ஒரு அரசியல்வாதி யாருன்னு கேட்டீங்கன்னா இப்ப பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் தான். என்னுடைய குடும்பம் எனக்குன்னு குடும்பம் கிடையாது. என்னுடைய குடும்பம் என்பது நூற்றி முப்பது கோடி மக்கள் தான். வாழ்ந்தாலும் அவர்களோடு தான், விழுந்தாலும் அவர்களோடு தான் என்கிறார் மோடி அவர்கள். இப்பொழுது தேர்தல் வந்து விட்டது. அடிக்கடி வந்து என்னென்ன சொல்ல போகிறாரோ, எதை எதையெல்லாம் பிதற்ற போகிறாரோ. அவர் நூத்தி முப்பது கோடி மக்கள் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்று அவர் நினைத்திருந்தால் அவர்களுக்காக மோடி என்ன செய்தார்? நூத்தி முப்பது கோடி மக்களையும் நடுத்தெருவிலே நிற்க வைத்திருக்கிறார். அதுதான் அவர் செஞ்சிருக்கக்கூடிய சாதனை. எப்படி ஆயிரம் ரூபாய் நோட்டுகள், ஐநூறு ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்று ஒரே நாள் இரவில, நடு இரவில அறிவித்து அனைவரையும் நடுரோட்டிலே நிற்க வைத்தவர் மோடி. ஜிஎஸ்டி என்ற கொடுமையான வரிகளை விதித்து சிறு குறு நிறுவனங்களை முடக்கி இருக்கக்கூடியவர் பிரதமர் மோடி. பெட்ரோல், டீசல், சிலிண்டர் விலைகளை உயர்த்தி மத்தியதர வர்க்கத்து மனிதர்களை வயிற்றில் அடித்திருக்கக்கூடியவர் மோடி அவர்கள்.
சிறுபான்மையினுடைய வாழ்க்கையை நிம்மதி இல்லாமல் செய்திருக்கக்கூடியவர் மோடி அவர்கள். இப்படியே சொல்லிக்கொண்டு போகலாம். தனக்கு வேண்டிய சில கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு மட்டுமே சலுகைகளை கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய மோடி நூத்தி முப்பது கோடி மக்களையும் தன் குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்பது சொல்வது சுத்த பொய், கடைந்தெடுத்த பொய். கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்வார்கள், பொய்ய சொன்னாலும் பொருத்தமா சொல்லுங்கடா போக்கத்த பசங்களா என்று ஒரு பழமொழியை உண்டு. ஒரு திட்டத்தை அறிவித்தார, மதுரைக்கும் சென்னைக்கும் இடையில தேஜஸ் எக்ஸ்பிரஸ் என்கிற அதிவேக ரயில் சேவையை பிரதமர் தொடங்கி வச்சார். அந்த திட்டத்திற்கு பத்திரிகைகளில் பக்கம் பக்கமாக முழு பக்க விளம்பரங்கள் மோடி படத்தோடு வெளியிட்டார்களே. அதிலிருந்த ஒரு முக்கியமான வாசகம், தமிழ்நாட்டில் ரயில் அடிப்படை கட்டமைப்புகள் உன்னத உயர்வுக்கு தயாராகிறது என்று அவருடைய படத்தோடு அந்த விளம்பரம் வெளியாகி இருக்கிறது. மதுரைக்கும் சென்னைக்கும் ரயில் விட்டால், நான் கேட்கிறேன், மதுரைக்கும் சென்னைக்கு ரயில் விட்டால் தமிழ்நாட்டினுடைய அடிப்படை கட்டமைப்புகள் உன்னத உயர்வை அடைந்து விடுமா? ரயில்வேயை பற்றி பிரதமர் மோடி அவர்கள் அதிலே பேசியிருக்கக்கூடிய காரணத்தால் ரயில்வே துறையில தமிழகத்திலே நடக்கக்கூடிய துரோகத்தை பற்றி சில விவரங்களை, சில செய்திகளை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். தென்னக ரயில்வே திருச்சி கோட்டத்தில் எலக்ட்ரீஷியன், ஃபிட்டர், மெக்கானிக், வெல்டர் உள்ளிட்ட தொழில் பழகுனர் இடங்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தைந்து பேர் தேர்வு செய்யப்பட்டார்கள். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தைந்து பேர் தேர்வு செய்யப்பட்டார்கள். அந்த ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தைந்து பேரில் அதில் வட மாநிலத்தை சார்ந்தவர்கள் எவ்வளவு பேர் என்று கேட்டால் ஆயிரத்தி அறுநூறு பேர். ஆக இது அதிர்ச்சி தருகிறது. தமிழகத்திலே படித்து பட்டதாரிகளாக வேலைக்காக காத்துக் கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய செய்தி இந்த செய்தி. இது ரயில்வே துறையிலே மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய என்எல்சி இந்தியா, பாரத் மிகமின் நிறுவனம், வங்கிகள், வருமான வரித்துறை, சுங்க இலாகா, ரயில்வே துறை உள்ளிட்ட அனைத்து பொதுத்துறைகள் நிறுவனங்களிலும் ஒட்டுமொத்த தமிழகம் புறக்கணிக்கப்பட்டு வடமாநிலத்தை சார்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய ஒரு நிலை.
தென்னக ரயில்வே தொடர்ந்து வடமாநிலத்தவர்களே தேர்ந்தெடுத்து பணி நியமனம் செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே தமிழகத்தில் இருக்கக்கூடிய படித்த இளைஞர்களுக்கு செஞ்சிட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய துரோகத்தை மோடி இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறார். இப்போ திடீர்னு பிரதமர் மோடி அவர்களுக்கு அம்மையார் ஜெயலலிதாவுடைய நினைப்பு வந்துருச்சு. இப்போ அம்மையார் ஜெயலலிதா மறைந்தது ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் மாசம். இப்போ அவர் வர்ற எந்த கூட்டமா இருந்தாலும் அந்த கூட்டத்து மேடையில் எங்க ஒரு மூலையில அவருடைய படம் மறக்காமல் அதற்கு அஞ்சலியும் செலுத்திக்கிட்டு இருக்கிறார். இப்ப மோடி குஜராத் மோடியா தமிழ்நாட்டு லேடியா கேட்டவங்க அம்மையார் ஜெயலலிதா, சவால் விட்டவர் அம்மையார் ஜெயலலிதா. ஆக அவருடைய பெயரை சொல்வதற்கு பிரதமருக்கு உன்னளபடி அருகதை இருக்கா? ஜெயலலிதாவுக்கு நமக்கு எவ்வளவு கருத்து மாறுபாடுகள் வேறுபாடுகள் இருக்கலாம், கொள்கை ரீதியாக லட்சிய ரீதியாக. அவர் மரியாதை செய்வது மட்டுமல்ல, ஜெயலலிதாவை இப்பொழுது புகழ்ந்து பேசுகிறார். அவர் பேசுகிற போது சொல்லி இருக்கிறார், தமிழ்நாட்டிற்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய பணி பல தலைமுறையினருக்கும் நினைவில் இருக்கும் என்று மோடி பேசுகிறார். ஆமாம், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய சாதனையை நினைச்சே பார்க்க முடியாது. பதவியில் இருக்கும் போதே பதவியில் இருக்கும் போதே ஊழல் வழக்கில் சிக்கி தண்டனை பெற்று அதனால் பதவி இழந்தது ஒரு முறை அல்ல, ரெண்டு முறை பதவி இழந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஜெயலலிதாவை நம்ம மறக்க முடியாததுதான். முதலமைச்சராக சென்னையிலிருந்து தனி விமானத்தில் போகிறார், பெங்களூருக்கு அங்கிருந்து ஹெலிகாப்டர்ல போகிறார். முதலமைச்சராக பெங்களூரில் போய் இறங்கி அரை மணி நேரத்தில் முதலமைச்சராக சென்ற ஜெயலலிதா பெங்களூர்ல போய் இறங்கி ஒரு அரை மணி நேரத்தில் கைது, சிறையில் அடைக்கப்படுகிறார். அவரை எப்படி நாம் மறக்க முடியும்? ஒரே கையெழுத்துல ஒன்னரை லட்சம் ஊழல்களை, அரசு பணியாளர்களை பதவி நீக்கம் செஞ்ச ஜெயலலிதாவை நம்மால் மறக்க முடியாததுதான். பிரதமர் மோடி அவர்களை உங்கள் கட்சியில ஒரு முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருக்கிறாரே, உங்களுக்கு வேண்டிய நண்பர் சுசாமி, சுப்பிரமணிய சாமி, அவரை கேளுங்கள். ஒரு பெண் ஐ ஏ எஸ் அதிகாரி சந்திரலேகாவின் மீது திராவகத்தை ஊசிய திராவகத்தை ஊற்றிய பெருமை ஜெயலலிதாவுக்கு உண்டு. அதை உள்ளபடியே நாம் மறக்க முடியாதது. தனக்கு எதிராக தீர்ப்பு வந்தால் நீதிபதிகளாக இருந்தாலும் மிரட்டுகிற ஜெயலலிதாவை நாம் மறக்க முடியாததுதான்.
கவர்னர் சென்னாரெட்டியா, மத்திய அமைச்சர் ப சிதம்பரமா, தேர்தல் கமிஷனராக இருந்த டி என் சேஷனா? அதிகாரபூர்வ தாக்குதல். ஜெயலலிதாவை மறக்க முடியுமா? நியாயமா ஜெயலலிதா இப்ப உயிரோடு இருந்திருந்தால் கோட்டையில் இருந்திருக்க மாட்டார். சசிகலாவோடு பெங்களூர் சிறையில தான் இருந்திருப்பார். இறந்துவிட்ட காரணத்தால் சட்டத்திலிருந்து தப்பித்திருக்கிறார், அவ்வளவுதான். ஆக இவ்வளவு பாசம் வைத்திருக்கக்கூடிய ஜெயலலிதா மீது இவ்வளவு பாசம் வைத்திருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் இதே ஜெயலலிதா அப்போலோ மருத்துவமனையில எழுபத்தி ஐந்து நாட்கள் அனுமதிக்கப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருந்த போது ஒரு நாளாவது ஜெயலலிதாவை பார்க்க மோடி வந்தாரா? வரலையே. ஏன் இந்த பாசம் இப்போ? தேர்தலுக்கா? அதிமுக தொண்டர்களை ஏமாற்றுவதற்கா? மோடி அவர்கள் இப்போ எடப்பாடிக்கு ஐஸ் வைக்கிறார். உடனே எடப்பாடி சும்மா இருப்பாரா? இவர் மோடிக்கு ஐஸ் வைக்கிறார். அவளும் நோக்கினால் அண்ணலும் நோக்கினால் அதனை முற்றும் துறந்த முனிவர்களும் நோக்கினார்கள். இவருக்கு அவர் சொரிந்து விட, இவருக்கு அவர் சொரிந்து விடக்கூடிய காட்சி இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ஜாடிக்கேத்த மூடி, மூடிக்கேத்த ஜாடி சொல்லுவாங்களே, அது மாதிரி மோடியின் பாதையில இந்தியா முன்னேறுகிறது என்று எடப்பாடி சொல்லுகிறார். இந்தியா முன்னேறுவது இருக்கட்டும், தமிழ்நாட்டினுடைய நிலைமை என்ன? மோடியின் பாதையில தமிழ்நாடு முன்னேறி இருக்கிறதா? கஜா புயலுக்கு நிவாரண தொகையை கூட வாங்க, அதை பெறுவதற்கு லாயக்கற்ற ஒரு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. தமிழகத்திற்கு வர வேண்டிய நிதியை உரிமையோடு தட்டி கேட்கக்கூடிய துணிச்சல் இல்லாத எடப்பாடி பழனிசாமி. அமைச்சர் வீட்டில் ரெய்டு நடக்குது, தலைமைச் செயலகத்தில் ரெய்டு ரெய்டு நடக்குது, அதை எதிர்க்கக்கூடிய கேள்வி கேட்கக்கூடிய துப்பில்லாத ஒரு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இந்தியா முன்னேறுகிறது என்று பேச முதலமைச்சர் எடப்பாடிக்கு என்ன தகுதி இருக்கு? தமிழகத்திற்கு தர வேண்டிய பன்னெண்டு லட்சம் கோடி ரூபாய மத்திய அரசு இதுவரையும் தரல. நானா சொன்னேன், தம்பிதுரை சொன்னது நாடாளுமன்றத்தில். நாற்பத்தைந்து ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு வேலையில்லா திண்டாட்டம் உயர்ந்திருக்கிறது என்று சொன்னது தம்பிதுரை. நடுத்தருவில் அல்ல, பத்திரிகை நிறுவனத்தில் அல்ல, நாடாளுமன்றத்தில் சொன்னது துணை சபாநாயகராக இருக்கக்கூடிய தம்பிதுரை சொன்னது. கழிப்பறைகள் கட்டி கொடுத்ததாக பிரதமர் சொல்லுகிறார், இதுவும் தம்பிதுரை சொல்லுகிறார் நாடாளுமன்றத்தில். கழிப்பறைகள் கட்டி கொடுத்ததாக பிரதமர் சொல்லுகிறார். என்னுடைய தொகுதியிலே கட்டப்பட்டிருக்கக்கூடிய கழிப்பறைகள் அனைத்தும் முறையாக கட்டப்படல.
நகரிலிருந்து அஞ்சு கிலோமீட்டருக்கு நடந்து செல்ல வேண்டிய நிலை, பெண்களுக்கு இது எப்படி பயன்படும் என்று நான் சொல்லல, தம்பித்துரை சொல்லுகிறார். இப்படியெல்லாம் பேசிவிட்டு பிஜேபியோடு எதற்காக கூட்டணி? இவ்வளவு குறைகளை, குற்றங்களை, பிரச்சனைகளை நாடாளுமன்றத்திலே தம்பிதுரை பேசிட்டு இப்ப எதுக்கு கூட்டணி? தங்கள் பதவியை காப்பாற்றிக் கொள்ள, தங்களை காப்பாற்றிக் கொள்ள, ஊழல் வழக்கில உள்ளே போய்விடக் கூடாது என்பது ஓபிஎஸ் எண்ணம். கொலை வழக்கிலே உள்ளே போய்விடக் கூடாது என்பது இபிஎஸ் எண்ணம். ஆக அதற்காக பிஜேபியுடன் இன்றைக்கு அவர்கள் கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். இவர்களோடு சேர்ந்து ஒரு உலக மகா யோகியர் ஒருவர், இந்த ரெண்டு பேரையும் கடந்த அஞ்சு வருஷமா திட்டி தீத்த, சும்மா கொஞ்சம் நஞ்சம் இல்லை, கேவலமா கொச்சைப்படுத்தக்கூடிய வகையில, நான் கூசக்கூடிய வகையில, காதுல கேட்க முடியாத வகையில திட்டி தீர்த்த பெரிய ஐயா மதிப்பிற்குரிய டாக்டர் ராமதாஸ் அவர்கள் சேர்ந்திருக்கிறார்கள். அவர் சொன்னார், ஊழல் மூலம் குவிந்த சொத்துக்கள்ல ஒரு பகுதியை முதலீடு செஞ்சு முதலமைச்சர் பதவியை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குத்தகைக்கு எடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னது நான் அல்ல, ஐயா, பெரிய ஐயா அறிக்கையை வெளியிட்டார். தன்னைத்தானே கடவுளாக சித்தரித்து எடப்பாடி விளம்பரம் செய்து கொள்வது என்பது குரூர சிந்தனை. சொன்னது நான் அல்ல, சத்தியமா சொல்றேன், நான் சொல்லல, சொன்னது பெரிய ஐயா. கடவுள் இல்லை என்ற முதல்வர்களை பார்த்திருக்கிறோம், கடவுள் உண்டு என்று சொல்லக்கூடிய முதல்வர்களையும் பார்த்திருக்கிறோம். நான் தான் கடவுள்னு சொன்ன ஒரே முதல்வர் எடப்பாடி அப்படின்னு சொன்னது நான் அல்ல, ஐயா, பெரிய ஐயா. இப்ப அவர் தான் எடப்பாடிக்கு பிஆர்ஓ, பப்ளிக் ரிலேஷன் ஆபீசர், அந்த வேலைக்கு போயிருக்கிறாரு. புதிய பிஆர்ஓக்கெல்லாம் என்ன சம்பளம்னு தெரியும். இது மாசம் மாசம் சம்பளம் இல்லை, மொத்த சம்பளம். ஆக எனவே அதிமுக, பிஜேபி, பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த மூன்று கட்சிகளும் இப்போ சேர்ந்திருக்கு. எதற்காக? மதவாத, சாதியவாத, சந்தர்ப்பவாத ஒரு ஊழல் கூட்டணியாக சேர்ந்திருக்கு. அவங்க கொள்கை, அவங்க லட்சியம், அவங்க கோட்பாடு என்னன்னு கேட்டீங்கன்னா அதிகாரத்தை தக்க வச்சுக்கிறது.
அதிகாரத்தை கைப்பற்றுவது, அதிகாரத்தை வச்சு அனுபவிக்கிறது, கொள்ளையடிக்கிறது, அதற்காக அமைந்த கூட்டணி. ஆக இவர்களை பற்றி மக்களுக்கு தெளிவாக தெரியும். இப்போ திடீர்னு அவரு மோடி சொல்றது, காமராஜரை போல நான் தூய்மையான ஆட்சி தருவேன். யாரு? மோடி சொல்றார். பெருந்தலைவர் காமராஜருக்கும் மோடிக்கு என்ன சம்பந்தம்? அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இருந்தபோது அவருடைய வீட்டிலேயே தீ வச்சு கொளுத்த திட்டமிட்ட கூட்டம் நரேந்திர மோடியினுடைய அரசியல் குருமார்கள். ஆக அப்படிப்பட்ட அந்த பெருந்தலைவர் காமராஜரை பற்றி பேச மோடிக்கு தகுதி உண்டா? ரெண்டே ரெண்டு வேஷ்டி சட்டையோடு இறந்து போனவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். நீ இப்ப பத்து லட்சம் ரூபாய்க்கு உடைய உடுத்துக்கிட்டு ஏழை பங்காரன்னு நாட்டில் நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆக அப்படிப்பட்ட மோடி காமராஜரை பற்றி பேசுவதற்கு தகுதி உண்டா? தமிழகத்திற்கு ஏராளமான பொதுத்துறைகள் மூலமாக பல லட்ச இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி தந்தவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். நீ பொதுத்துறையை அழிச்சிட்டு தனியார் துறைக்கு தாரை வார்த்து கொண்டிருக்கக்கூடியவர் இந்த பிரதமர் மோடி. மாடு மேய்க்கிற மகனும் ஆடு மேய்க்கிற மகனும் படிக்க வரணும், அதுக்காக கொண்டு வந்த திட்டம் தான் மதிய உணவு திட்டம். அவங்கெல்லாம் படிக்க கூடாது, படிக்க வந்துவிடக் கூடாது என்பதற்காக கொண்டு வந்த திட்டம் தான் நீட் தேர்வு. மறந்துடாதீங்க. இவர் காமராஜரை பற்றி பேச தகுதி உண்டா? வேணும்னா ஹிட்லரை பத்தி பேசுங்க, நாங்க கவலைப்படலை. அதே போல இப்ப எடப்பாடி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரை பத்தி பேசுறாரு. இது எம்ஜிஆர் ஆரம்பித்த அதிமுக அல்ல, இது அடியாட்களின் அதிமுக. இப்போ இங்கு காசுக்கேற்ற வேலையும் வேலைக்கேற்ற காசும் கிடைக்கும் இப்ப இருக்கக்கூடிய இந்த ஆட்சியில. ஒரே வரியில நான் சொல்றதா இருந்தா, கொள்ளை, கொலை, கட்ட பஞ்சாயத்து நடத்தக்கூடிய ஆட்சி தான் எடப்பாடி ஆட்சி. மத்தியில கார்ப்பரேட் கொள்ளை கம்யூனல் ஆட்சி மோடி தலைமையில் இருக்கக்கூடிய மத்திய ஆட்சி. ஆகவே இந்த ஆட்சிகளுக்கு, இந்த கும்பலுக்கு நாம் முற்றுப்புள்ளி வைத்தாக வேண்டும். முற்றுப்புள்ளி வைக்கிற அதே நேரத்தில் இந்த நாட்டிலே நல்லது நடக்க வேண்டும் என்பதற்கு ஒரு ஆரம்ப புள்ளியை நாம் துவக்கியாக வேண்டும்.
Minnambalam YouTube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.